தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆல் ஐசான் ரஃபா, ரஃபாவின் மீது அனைவரதும் பார்வையும் என்ற போர் முழக்கம் உலகம் முழுக்க இருக்க எல்லா சமூக வலைதளங்கள்லையும் இன்ஸ்டாகிராம்லேயும் மிகப்பெரிய அளவில் வரவேற்பை பெற்றிருக்கு. பாலஸ்தீனர்களுக்கு ஆதரவாக இவர்களுடைய முழக்கங்களும் போராட்டமும் மிகப்பெரிய அளவில் நடந்துட்டுருக்கு. கிட்டத்தட்ட கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் 7ஆம் தேதி தொடங்கிய இந்த தாக்குதல் இஸ்ரேல் பாலஸ்தீன தாக்குதல்னால 36,000 பேருக்கு மேலே இறந்துருக்காங்க. இதை ஒட்டி தென்னாப்பிரிக்கா சர்வதேச நீதிமன்றத்தில் ஒரு கோரிக்கை வைக்குது, இந்த போரை உடனடியாக நிறுத்தணும் அப்படின்ட்டு. சர்வதேச நீதிமன்றமும் இந்த போரை உடனடியாக நிறுத்துங்க அப்படின்னு ஒரு ஆர்டர் பாஸ் பண்ணுது. ஆனால் அந்த தீர்ப்பை சற்றும் பொருட்படுத்தாமல் தீர்ப்பு வந்த சில நிமிடங்கள் மீது ரஃபா என்ற நகரத்தின் மீது மிகப்பெரிய அளவில் வான்வழி தாக்குதலை இஸ்ரேல் அரசாங்கம் நடத்துது. இந்த வான்வழி தாக்குதலில் கிட்டத்தட்ட 45 பேருக்கு மேலே இறந்துருக்காங்க. அதில் குழந்தைகளும் பெண்களும் தான் அதிகம். 100க்கும் மேற்பட்டவங்க மேலே படுகாயம் அடைஞ்சிருக்காங்க. யோசிச்சு பாருங்களேன், அங்கே இருக்க தாய்மார்கள்லாம் தன்னோட குழந்தையோட தலையை காணும்னு தேடுறாங்கன்னா அங்கே நிலைமை எந்த அளவுக்கு கொடூரமாக இருக்குன்றத நம்ம யோசிச்சு பார்க்கணும். இந்த தாக்குதலுக்கு அடிப்படை காரணமே இஸ்ரேலுக்கு பின்புலமாக இருக்கிற அமெரிக்கா தான்றதை நம்ம தெள்ள தெளிவாக புரிஞ்சுக்கணும். அமெரிக்கா இதுக்கு என்ன ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க தெரியுமா? ஆமாம், இது எங்களுக்கு வருந்தத்தக்கதாக தான் இருக்குது, ஆனால் இஸ்ரேல் தாக்குதல்ன்றது அவங்களுடைய விஷயத்துக்கு சரியானது தான், அதுக்கு நாங்கள் ஆதரவு தெரிவிக்கிறோம்னு ஒரு அரசாங்கம் சொல்லுதுன்னா அப்போ இந்த போரை எப்படி பார்க்குறாங்கன்றத ஃபஸ்ட்டு நம்ம புரிஞ்சுக்கணும். ஃபஸ்ட்டு இது ஒரு போரே கிடையாது, இனவெறி தாக்குதல்ன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஒரு போர்னால் எப்படி நடக்கும்? அங்கேருந்து ஒரு இராணுவம் துப்பாக்கி எடுத்து சுடுவாங்க, இந்த பக்கம் இராணுவம் துப்பாக்கி எடுத்து சுடுவாங்க. இதுதானே போர் நமக்கு தெரிஞ்சுது. ஆனால் இது போரா? ஒரு மக்கள் வாழ வழி இல்லாமல் பயந்து ஒரு முகாமில் போய் தஞ்சம் அடைகிறாங்கன்னா அங்கே திட்டமிட்டே குண்டை போகிறது வந்து ஒரு போரா? திட்டமிட்டு நடத்தப்படுற இனவெறி தாக்குதல்ன்றத முதல் நாம் புரிஞ்சுக்கணும். இதே மாதிரி தான் இலங்கையில் சிங்கள இனவெறியினால் தமிழ் மக்கள் எந்த அளவுக்கு இனவெறி தாக்குதலுக்கு உள்பட்டு முள்ளிவாய்க்காலில் இறந்து போனாங்கன்ற மனவேதனையும் உளைச்சலும் நமக்கு தெரியும். ஆனால் அதேமாரி இந்த இடத்துல ஒரு இனவெறி தாக்குதல் நடக்கும்போது நம்ம அமைதியாக இருக்கலாமா? இதை ஒட்டி கண்டித்து அமெரிக்கா பல்கலைக்கழகங்களையும் ஐரோப்பியா பல்கலைக்கழகங்களும் நிறைய மாணவர்கள் போராட்டம் பண்ணியிருக்காங்க. எத்தனை நாடுகள் இதுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்கன்றதை தாண்டி எத்தனை மக்கள்கள் மாணவர்கள் தெருவில் இறங்கி இதுக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்கன்றது தான் இந்த தாக்குதலை உடனடியாக நிறுத்தும்ன்றதை நம்ம முதல் புரிஞ்சுக்கணும். இந்த மாரி இனவெறி தாக்குதல் இஸ்ரேலில் நடக்கிற மாதிரி பாலஸ்தீனம் நடக்கிற மாதிரி நமக்கும் நடக்காதுன்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அங்கே இனவெறி தாக்குதல் நடக்குதுன்னா இங்கே நாளைக்கு ஒரு மதவெறி தாக்குதல் நடக்கும். ஏன்னா இந்திய நாட்டோட பிரதமரே சிறுபான்மை மக்கள் மீது பகிரங்கமாகவே மத வெறுப்பு பிரச்சாரத்தை பேசுகிறாரு. இந்த ஒரு இனவெறி தாக்குதல் இத்தனை குழந்தைகள் இறந்து கொண்டிருக்கும் போது நம்ம மாணவர்களும் இளைஞர்களும் போராடாமல் இருக்கிறது சரியானதாக இருக்குமா? நம்ம களத்தில் இறங்கி இதுக்காக ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை உருவாக்கணுன்றதை கேட்டுக்கிறோம். கடைசியாக ஒரு தோழர் ஒரு அருமையான கவிதை எழுந்தார். அந்த கவிதையை மட்டும் சொல்லி உங்களுக்கு முடிச்சிடுறேன். தலையை துண்டாக்கி முண்டமாக்கினாலும், உடலை சிதைத்து உருக்குலைத்தாலும், எங்களதின் குரல் உலக மக்களை சென்றடைவதை ஒருபோதும் யாராலும் தடுக்க முடியாது. ஏனெனில் உலகின் செவிகளுக்கு நாங்கள் உணர்த்த விரும்புவது எங்களது மரண ஓலத்தை அல்ல, விடுதலை முழக்கத்தை. உடல் சிதைந்து உயிர் பிரிந்தாலும், உடல் சிதைந்து உயிர் பிரிந்தாலும் எங்களது கடைசி மூச்சுக்காற்று எங்கள் விடுதலைக்கு தூது செல்லும். ஆம் தோழர்களே, அவர்களுடைய மூச்சுக்காற்று தான் என்னையும் பேச வைத்திருக்கிறது. இன்னும் நிறைய மாணவர்களை போராட வைத்திருக்கிறது. சமூக வலைதளங்களில் மிகப்பெரிய பிரச்சார போராட்டத்தை உருவாக்கி இருக்கிறது. அவர்களுக்காக நாமும் களத்தில் நின்று போராடுவோம். நன்றி.